அடுத்ததாக முதலைக்குடா சார்பாக திருவாளர் பூனா கோபாலபிள்ளை அவர்கள் நினைவுச் சுடரை ஏற்றி வைப்பார். அடுத்து மகிழத்தீவு சார்பாக ஆலய பரிபாலன சபை தலைவர் திரு மூன அருட்செல்வம் ஆசிரியர் அவர்கள். அடுத்ததாக கொக்கட்டிச்சோலை சார்பாக திருவாளர் ஆறுமுகம் ஐயா அவர்கள் நினைவுச் சுடரை ஏற்றி வைப்பார். புதுக்குடியிருப்பு சார்பாக திருவாளர் இன்பராஜா அவர்கள் நினைவுச் சுடரை ஏற்றி வைப்பார். அடுத்து இளைப்பாறிய ஆசிரியை மங்களேஸ்வரி சிவஞானம் அவர்கள் நினைவுச் சுடரை ஏற்றி வைப்பார். அடுத்ததாக மட்டக்களப்பு கிளையினுடைய தலைவர் திருவாளர் கோபாலபிள்ளை அதிபர் அவர்கள் ஏற்றி வைப்பார். அடுத்ததாக எங்களுடைய செல்வேந்திரன் ஐயா அவர்கள். முனைக்காட்டை முனைக்காடு சார்பாக திருவாளர் புவனேஸ்வர சிங்கம் அவர்கள் நினைவுச் சுடரை ஏற்றி வைப்பார்.